ஆஹா, இங்க பாரு, பைக்கில் அதாவது மலையிலிருந்து நீங்கள் நனையாமல் போவதற்கான எளிய முறையான பைக்கு.
இந்த பாரு ராஜா, இரு இரு.
எவ்வளோ அழகா இருப்பாரு. அழகா மேலே ஏறி கவுத்திட்டு அப்படியே உள்ளே இருந்து ஜங்கின்னு போய்க்கலாம். ஆனால் கால் உயிரை நனையும்,
போகடா.
காலில் நனையும். இவர் தூக்க வேண்டியது அப்படியே மழையிலேட்டா கழட்டி வச்சுக்கலாம் நீங்கள். அந்த அளவுக்கு ஒரு பைக்கு. சே, அழகா இருக்கப்பா வாரு. சே, அழகா போய் நிப்பாட்டி ஓப்பன் பண்ணி வெளியே வந்துக்கலாம்.
சரி, அதை விட அந்த விஷயத்துக்குள்ள நாம ரொம்ப டீப்பா போக வேண்டாம்.
மருத்துவத்தை மட்டும் நீங்கள் தேர்ச்சி பெற்றவர் என்று நினைக்கும் பொழுது,
மருத்துவத்தில் மட்டும் அவர் தேர்ச்சி பெற்றவர் என மக்கள் நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில்
தற்காப்பு கலையான களரி வித்தையில் நீங்கள் கை சேர்ந்தவர் என்று நினைக்கும் பொழுது மிக தாழ்மையில் வாரு.
ஒருவரை கட்டுப்படுத்தும்
இங்க வாரு, ஏய், நெசத்துல யாருமே பண்ண முடியாதப்பா.
மருத்துவத்தில் மட்டும் அவர் தேர்ச்சி பெற்றவர் என மக்கள் நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் தற்காப்பு கலையின் அடிப்படையான களரியிலும் பார்வையால் ஒருவரை கட்டுப்படுத்தும் நோக்கு வர்மத்திலும் அவர் மகா யோகி என்று அவர்கள் அறிந்து கொள்ளும் நேரம் வந்தது.
பெரிய பெரிய ஆளுகளோட இது மாதிரி பண்ண முடியாது, அந்த அளவுக்கு பண்றாப்புல. வாரு வாரு,
தங்களின் வாழ்நாளில் அப்படி ஒரு அதிசயத்தை
இவர் மிகப்பெரிய யோகி. இவர் மருத்துவத்துல இருந்து தற்காப்பு கலை எல்லாத்தையும் கற்றவர்.
முட்டா பயிலுங்க சார் அவங்க எல்லாம், அறிவு கெட்ட பயலுங்க சார். இதுங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கேன்.
எங்க உட்காந்துருக்காரு பாரு,
சொல்றதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு மாப்ள.
அழகா உட்காந்துருக்காரு. வாரு, சைனாக்காரங்களே பார்த்து பயந்தாங்கன்னா அந்த அளவுக்கு திறமை. அதாவது இது ஒரு சிறந்த ரீல்ஸு. ஆனால் இந்த மாதிரி யாரும் செய்யாதீங்க.
ஐயோ, தெரியாம பண்ணிட்டேன். ஒரு அற்ப பத்திரம் நினைச்சு மன்னிச்சிருங்களேன்.
பாரு, எட்டுனா எட்டு, இப்படி ஒரு எட்டு எவனு பார்த்துருக்க மாட்டியா? அப்படி ஒரு எட்டு
வெரி குட். ஆனா எனக்கு புரியல.
உருட்டிட்டு போனா கூட நல்லா போடலாம். இது வந்து மிகப்பெரிய ஒரு எட்டு, எட்டே கால் நினைக்கிறேன், எட்டே கால் என்னமோ.
இவங்க பண்ணுறதெல்லாம் என்ன சார் அக்கிரமமாக இருக்குது சார். இவங்களாம் பண்ணுறது ரொம்ப.
அழகா போடுது பாரு. இந்த அம்மா லைசன்ஸ் வாங்கி ஓட்ட பார்த்துக்கிறேன் நல்லா. இது ஒரு புதுவிதமான சாமி. இந்த மாதிரி மூடிடுவாங்க, இந்த மாதிரி கவர் பண்ணிடுவாங்க சாமியார். உள்ள என்ன செய்வாங்கன்னு யாருக்குமே தெரியாது.
அது தப்பு.
சாமியார் அவளுக்கு மட்டும் தெரியும். இந்தா அவ்வளோதான், காலில் இருந்து கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியது. அருமையான சாமி.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா?
இவன் இறங்கிட்டான். அதுக்கு பதிலா வேற ஒரு பொண்ணு ஏறி உட்காந்துட்டா இவனை வண்டி எடுத்துட்டான். அந்த பொண்ணு போய் கீழே விழுந்து எடுத்துக்கிட்டு திருப்பி வருது, புருஷனை காணோம். இன்னொருத்தன் நிற்கிறான், அவன் வண்டி ஏறி உட்காந்துருச்சு.
இவரு போகும்போது பாரு யதார்த்தமா பாக்குற, ஐயோ அப்படின்னு மாறி மாறி உக்காராங்க.
இது சரியில்லை, இது சரியில்லை. ஏமா இங்க பாரு, இவன் பண்றது சரியில்லை, இவன் சரியான பிராடு, நம்பாத. ஏய் இவனை நம்பாத. சும்மா சும்மா.
அழகா இருக்கு. நேரில் நடக்காது, இது ஏதோ சும்மா கிரிஞ்சுக்கா சொல்லி காட்டுறாங்க, தவிர நேசத்தில் நடக்காது.
ஆமா எப்பா இந்த
நீங்க தெரியாமலாம் பண்ணல, நீங்க தெரிஞ்சுதான் பண்றீங்க. பயங்கரமா நல்லா தான் இருக்கீங்க.
என்ன எல்லா கலர்லையும் கொடி கொண்டாங்க, கட்சி கொடி சாதி கொடி எல்லாத்துலயும் இருந்துச்சு. அவன் என்ன கலரத்தை கடைசி அடிப்பான், அவனே மிரண்ட போது இந்த கலர் அடிச்சிருக்கான், அதுலயும் ஒரு கொடி கொண்டாங்க.
என்னுடைய ரத்தம் கொதிக்குதே, முடியல, என்னால முடியல.
அவன் என்னங்க செய்வான்?
பதிமூன்று வருடங்கள் இடது பக்க செவி கேட்காது.
இடது பக்கத்து செவி பதிமூன்று வருஷம் கேட்க, கொஞ்சம் கேட்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பதிமூன்று வருஷங்கள்
பதிமூணு வருஷம்
செவியை பார்த்து நீ இப்பொழுது திறப்பாயாக, செவிட்டு ஆவியே வெளியே வா. I open this ears in the name of Jesus. Check பண்ணி பாருங்க. பதிமூன்று வருஷம் காதை திறந்திருப்பாரு.
கேட்டுச்சு போல.
அதுல விசுவாசமா இருங்க. பதிமூன்று வருஷம் காது கேட்காத ஒரு
கேட்டுச்சு.
அடேங்கப்பா, ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணு.
பதிமூணு வருஷமா காதலே கேட்காம இருந்தவங்க ஒரே ஒரு நாள் இங்க போனாங்க. அவர் கர்த்தர் வந்து வேற ஆள் வச்சு ஓபன் பண்ணிட்டாப்புல. செவிட்டு ஆவியே வெளியே போன்னு சொன்னாரு, ஓபன் ஆயிடுச்சு. எப்படிதான் கிடைச்சு? பதிமூணு வருஷமா கேட்காத காது கேட்டுருச்சு. இதுல என்ன உண்மை தெரியுது? கர்த்தரை ஆசீர்வதிப்பு.
இவனை நான் வெட்டாம விட
அவை இதான் இப்ப ட்ரெண்டா இருக்கு. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த மாதிரி வேகமா பைக்ல நீங்க போனீங்கன்னா பின்னாடியே யமதர்மன் வருவாரு.
வெரி குட்ரா. அது எப்பறம் என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கீங்க.
அதுக்கு பின்னாடி நம்ம சாமி நம்மளை காப்பாற்ற ஓடி வரேன் அப்படிங்கிறத சொல்லுவாரு. ஆனா சாமிக்கு முன்னாடி என்ன ஓடுறான் அதை பொறுத்து பார்த்தா அவன் பிடிச்சி நினைக்கிறேன். நம்ம போறதை பொறுத்து.
Very good. ஆனா எனக்கு புரியல.
நம்ம கரெக்டா போயிட்டா என்ன அப்படிக்கா போயிடுவான். சரி இல்லைன்னா ஏமா வந்து கப்புன்னு பிடிச்சி போயிடுவான்.
அது தப்பு. சாரி மச்சி.
கிராஸ் ஆவா, கிராஸ் ஆவா, நல்லா கிராஸா ஏறி வா. இப்ப திருப்பு, இப்ப திருப்பு, திருப்பு, நல்லா திருப்பு, நல்லா திருப்பு, நல்லா திருப்பு, நல்லா திருப்பு. அப்படியே கிராஸா வரணும். சோ எட்டு கம்ப்ளீட்.
பாத்து, மூணு பேர் வந்து அங்க முட்டி இங்க முட்டி எங்க முட்டி இதே ஆம்பளை முட்டினோம்னா
இதை என்னால மட்டுமில்ல, இந்த நாட்டுல இருக்க எவனாலையும் சொல்ல முடியாது.
பாத்துக்க நிலைமை இங்க பாருது.
கிராஸ் ஆவா, கிராஸ் ஆவா, கிராஸ் நல்லா
இங்க வா, பாரு, இங்க ஒரு முட்டு, அங்க ஒரு முட்டு, அப்படியே சுத்தி அங்க ஒரு பைப்பு ஒரு முட்டு.
திருப்பு, நல்லா திருப்பு, நல்லா திருப்பு, கிராஸா வரணும். சோ எட்டு completed. Very good Nandini, super super super.
ஆத்தாடி.
இன்னைக்கு நான் எதுவும் கெட்ட வார்த்தை பேசல.
ஆஹா, என்ன அது? ஆ, பாரு, அங்க ஒருத்தர் லவ் கொடுக்குற மாதிரி வந்தா அப்படி அவர் வந்து சேர்த்து வச்சிட்டாப்ல, இங்க வந்து இவர் வந்து சேர்த்து வச்சிட்டாப்ல, அவருக்கு செட் ஆயிடுச்சு.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப
தேவேஸ்வரி ஒரு வருஷம் தலை நெஞ்சு வயிறு வலி.
தலை நெஞ்சு வயிறு கலங்கி போயிருக்காங்க.
ஷூவை கலட்டி ஏ, அழகா சுத்தி நடந்து வந்து ஏ, தண்ணி போடாம வந்து ஷூவை தனியா வச்சிட்டாப்ல.
கிளம்பிட்டாயி பர்பி செல்லம் வாங்குற சம்பளத்துக்கு நீ தானே வேலை பாக்குற.
திருப்பியும் போறாப்புல அவரு. திருப்பி போய் பேண்ட் எல்லாம் இழுத்து போட்டு தண்ணியில வராது. ஏன்னா தண்ணி விட்டுட்டு தண்ணிக்குள்ள செருப்பு போட முடியாதுல, அதனால செருப்பு கொண்டு வச்சுட்டு மறுபடியும் தண்ணியில வராது.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா?
இப்படியே செருப்பு போடுறாரு. பெண்கள் பைப்பு ஓட்டுன்னு வரணும். யாரு?
Come to Great Karikalan Magic Show.
So சாங்கே முடிச்சுட்டு ஆரம்பிக்கலாம். பெண்கள் நீங்க ஸ்கூட்டர் ஓட்டுறதை பார்த்துருப்பீங்க. அடுத்த ஆண்கள் ஸ்கூட்டி ஓட்டுறதை நான் காட்டுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
Why always me?
Welcome to Great Kirikalan Magic Show.
நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?